ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய 26ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு 11வது மாதமான மாசி மாதத்துடைய 14ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை வாரத்தில் வரக்கூடிய முதல் நாள் என்று சொல்லலாம். எல்லாருக்குமே வீக்கெண்ட் முடிஞ்சு இப்போ அடுத்த வீக்கெண்ட் ஸ்டார்ட் ஆகக்கூடிய முதல் நாளானது நாளை நாள் வருது. இந்த நாளைய திங்கக்கிழமை ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எதுவும் பெருசாக திதியெல்லாம் வந்து கிடையாது. நார்மலாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வந்து சோமவார நாள் மட்டும்தான். அதே போல் நாளை நாள் சுபமுகூர்த்த நாள் வேற. ஸோ இந்த சுபமுகூர்த்தமான நாளில் நாம் சுபமான காரியங்கள் வந்து செய்யலாம். உங்கள் ராசிக்கு நாளை நாள் சுப இருக்கா இல்லையா எப்படிங்கிறத வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை நாள் சுபமான வேலைகளை வந்து செய்யுங்க. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யணும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு நாளை நாள் அடித்தளம் போடணும். இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் எது வேணாலும் நாளை நாள் உங்களுக்கு செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக நாளை நாள் உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் செய்யறதுக்கு உகந்த சுகமுகூர்த்தமான நாள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாள் சுபமுகூர்த்தமான நாளுங்க. ஸோ இப்பேற்பட்ட நாளை நாள் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நாளை ஒரு நாள் நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு நாள் முழுக்க இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் நடக்கும் என்று தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாள் முழுக்க என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல இந்த நேரத்தில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனவரவுகள் மூலம் நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு சேமிப்பானது அதிகரிக்கும். தனவரவுகள் நாளை நாள் வருவதற்கேற்ப சேமிப்பு நாளை நாள் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நாளை நாள் சேமிப்பு பண்றீங்களோ அந்த அளவுக்கு எதிர்காலம் உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதனால கண்டிப்பா தனவரவுகள் மூலம் சேமிப்பு வந்து பண்ணுங்க. நிச்சயமா அந்த சேமிப்பு உங்களுக்கு பின்னாடி பெருமளவில் உங்க கஷ்டத்தை வந்து போக்கும். அதே போல சமூக பணிகளில் மதிப்பு உங்களுக்கு மேம்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மதிப்பு மேம்படும் போது அந்த மதிப்பை தக்க வைத்துக் கொள்வதற்கு நிறைய புதுமையான விஷயங்கள் நாளை நாள் பண்ணணும். உங்கள் ராசிக்கு எந்த விஷயம் நாளை நாள் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக தடையில்லாமல் சமூக பணிகளில் உங்களுக்கு மதிப்புகளானது மேம்படும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அது நீங்கள் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த செய்தியாக கூட இருக்கும். நாளை நாள் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும் போது அந்த செய்தியை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அது இன்னும் மகிழ்ச்சியை உங்களுக்கு அதிகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாகனங்கள்லாம் வாங்கணும், வாகனங்களில் ஏதாவது ஆல்டர் பண்ணும் அப்படிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நாளை நாள் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். ஸோ வாகனங்கள் தொடர்பாக நாளை நாள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு வசதிகளானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தேடி வந்தவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற அளவுக்கு உங்களுக்கு பணவரவு பூர்த்தியாகும். தேடி வந்தவர்களை மட்டும் நாளை நாள் நீங்கள் விட்டுறாதீங்க. அவங்க தேவைகளை நிறைவேற்ற நிறைவேற்ற தான் உங்களுக்கும் அவங்களுக்கும் பாண்டிங் நிறைய உருவாகும். வியாபாரத்தில் கூட சிறு சிறு மாற்றங்கள் உண்டாகும். அந்த மாற்றங்கள் எல்லாமே நன்மைகளை தான் முடியும். மெயினாக இழுப்பறியான சில பணிகள் வந்து இருக்குதுல, அதெல்லாம் செய்யறதுக்கு நாளை நாள் முயற்சி பண்ணிங்கன்னா முடிக்க முடியும். எதிர்பாராத திடீர் பயண வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். அந்த பயண வாய்ப்புகள் தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். அதனால பயண வாய்ப்புகளை எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தத்தில் நாளைய வாரத்துடைய முதல் நாள் திங்கட்கிழமை உங்களுக்கு மேன்மை நிறைந்த நாள் என்று தாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மேன்மை நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 5, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. அதே போல் நாளை நாள் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பானது மேம்படும். அதே பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வசதிகளானது அதிகரிக்கும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் வந்து உண்டாகும். ஸோ இந்த மாதிரி நாளை நாள் உங்களுக்கு மதிப்பு மேம்படுறது, வசதிகள் அதிகரிக்கிறது, வாய்ப்புகள் உண்டாகிறது, இந்த மாதிரியெல்லாம் நாளை நாள் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப பலன் கிடைக்கும். ஆக மொத்தம் நாளை நாள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், எண், திசை என்னங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஸோ பார்த்தது தனுசு ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. இப்போ தனுசு ராசிக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலனை பார்க்க போகிறோம். மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களும் உங்கள் ராசிகளுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. பேச்சுக்களை காரிய அனுகூலம் ஏற்படும். இடமாற்றம் சார்ந்த முயற்சி கைகூடும். கலைத்துறையில பொறுமை வேண்டும். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். குடும்ப உறுப்பினர்களிடையே இருந்து வந்த வேறுபாடுகள் மறையும். சமூக தொடர்பான விஷயங்களை புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். வியாபாரத்தில் அபிவிருத்தி உண்டாகும். மொத்தத்தில் நாளை நாள் நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததான் ரிஷபராசி. நினைத்த பணிகளை செய்து முடிக்க முடியும். மற்றவர்கள் தேவைகள் நிறைவேற்றிக்கலாம். வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். நவீன யுக்தியின் மூலம் வியாபாரத்தில் மாற்றம் ஏற்படும்.
தன வருவாயை மேம்படுத்துவதற்கான எண்ணம் அதிகரிக்கும். அனுபவ அறிவால் சில முடிவுகள் எடுக்கணும். மொத்தத்தில் நாளை நாள் பணிவோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததான் மிதுன ராசி. கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக செயல்படுவாங்க. வியாபார இடமாற்றம் சார்ந்த எண்ணம் அதிகரிக்கும். பிரபலமானவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சக ஊழியர்களுடைய ஆதரவால் திட்டமிட்ட காரியம் நிறைவேறும். மதிப்புகள் ஓரளவு உங்களுக்கு மேம்படுங்க, பிரச்சனை இல்லைங்க. அடுத்ததா கடகராசி. எதில் விவேகத்தோடு செயல்பட வேண்டும். பாகப்பிரிவினை சார்ந்த எண்ணம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திடீர் திருப்பம் ஏற்படும். நெருக்கமானவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. பெரியவர்களிடத்தில் அனுசரித்து செல்லும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நாளை நாள் ஆக்கப்பூர்வமான நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததா சிம்ம ராசி. வரவுக்கேற்ப விரைய ஏற்படும். இழுப்பறியான பணிகளை செய்து முடிக்க முடியும். சேமிப்பு சார்ந்த எண்ணம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் ஏற்படும். பேச்சு திறமைகளால் புதிய வாய்ப்பு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள்ல இருந்து வந்து தாமதம் விலகும். நாளை நாள் வெற்றியோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கன்னிராசி. அலுவலகத்தில் பொறுமையோடு செயல்படணும். அலைப்பாயக்கூடிய சிந்தனைகளால் குழப்பம் ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். நெருக்கமானவர்களிடத்தில் மனவிட்டு பேசுவதன் மூலம் புரிதல் ஏற்படும். எதிலும் திருப்தியற்ற மனநிலை உண்டாகும். கலைத்துறையில முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் ஏற்படும். சமூக பணிகளை சில மாற்றம் ஏற்படும். நாளை நாள் உங்கள் ராசிக்கு லாபம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துலா ராசி. அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லும். வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு குறையும். தந்தையுடைய எண்ணங்கள் புரிந்து கொள்ளும். வெளிநாட்டு பயண வாய்ப்பு சாதகமாகும். இனம் புரியாத புதுவிதமான தேடல் அதிகரிக்கும். எதிலும் முன்கோபமின்றி செயல்படணும். புகழ் நிறைந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக விருச்சிக ராசி. பலமற்ற பலவீனங்கள் புரிந்து செயல்படணும். குழந்தைகள் ஆதரவோடு இருப்பாங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாகும். வாழ்க்கை துணைவர் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். புதிய தொழில் சார்ந்த எண்ணம் மேம்படும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். நாளை நாள் சுகம் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. எதிர்கால சார்ந்த எண்ணங்கள் நிறைவேறும். உறவினர்கள் வழியில விட்டு கொடுத்து செல்லணும். பயனற்ற செலவுகளை குறைத்து கொள்ளணும். பிறமொழி பேசக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்படணும். உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். வர்த்தகத்தில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். ஸோ நாளை ஒரு நாள் பரிவோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கும்பராசி. சிந்தனைகளில் கவனம் வேண்டும். உடன் பிறந்தவர்களிடத்தில் அனுசரித்து செல்லணும். புதிய தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும். மனதளவில் ஒரு விதமான பதட்டம் ஏற்பட்டு நீங்கும். கணித தொடர்பான துறைகளில் அலட்சியமின்றி செயல்படணும். பூர்வீக சொத்துக்களால் அலைச்சல் உண்டாகும். நாளை ஒரு நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மீனராசி. சுபகாரியங்களில் கலந்து கொள்ளும். அரசு சார்ந்த செயல்பாடுகளில் ஆதாயம் ஏற்படும். நண்பர்களுடைய வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்கள் அறிந்து செயல்படணும். முயற்சிகள் இருந்து வந்த தாமதம் விலகும். நாளை நாள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய நாள் ராசிக்கு.
அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை ஒரு நாள் இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நாளை நாள் இதற்கேற்ப நடந்துக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணுறதன் மூலிமா அவங்களும் இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் அவங்க ராசிகளுக்கு நடந்துக்கிட்டும். கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கும் வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். இனி நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய கொடுமைன்னு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.